மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்து ஒரு பணக்கார நாடு. ஆனால் இந்த செல்வம் சமமாக விநியோகிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. லீ டெம் செய்தித்தாள் நியமித்த ஒரு புதிய ஆய்வின்படி மக்கள் தொகையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள பணக்காரர்களில் 1% பேர் மொத்த செல்வத்தில் 42% வைத்துள்ளார்கள் என கூறப்படுகிறது. அதாவது மிகப்பெரிய பணக்காரர்களின் ஒரு சிறிய குழு நாட்டில் உள்ள அனைத்து பணம் மற்றும் சொத்துக்களில் கிட்டத்தட்ட பாதியை கட்டுப்படுத்துகிறது. மீதமுள்ள மக்கள் மீதமுள்ள பகுதியை பகிர்ந்து கொள்கின்றனர். இருப்பினும் சமத்துவமின்மையானது மண்டலத்தை பொறுத்து மாறுபடும். சில பிராந்தியங்களில் செல்வம் இன்னும் சமமற்ற முறையில் விநியோகிக்கப்படுகிறது. நிட்வால்டன் மாகாணம் மிகப்பெரிய சமத்துவமின்மையை கொண்டுள்ளது. அங்கு 1% பணக்காரர் மொத்த செல்வத்தில் கிட்டத்தட்ட 70% வைத்திருக்கிறார்கள். பாசல் ஸ்டட்டில் இது 61% ஜெனீவாவில் 56% உள்ளது. இந்த சமத்துவமின்மைக்கு ஒரு காரணம் சுவிட்சர்லாந்து பணக்காரர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கவர்ச்சிகரமான இடமாக உள்ளது. சில மண்டலங்களில் குறிப்பாக குறைந்த வரிகள் இருக்கின்றன. அவை செல்வந்தர்களையும் பெரிய நிறுவனங்களையும் இருக்கின்றன. இதன் விளைவாக சில பகுதிகளில் செல்வம் அதிகமாக குவிகிறது. சிலர் இந்த சமத்துவமின்மையை சிக்கலாக்குகின்றனர். இது சமூக பதற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். ஏனென்றால் பணக்காரர்களுக்கும் குறைவான பணக்காரர்களுக்கும் இடையிலான வேறுபாடு மிகவும் அதிகமாகிவிடும். இருப்பினும் சுவிட்சர்லாந்தில் ஏழை மக்களை ஆதரிக்க ஒரு நல்ல சமூக பாதுகாப்பு அமைப்பு உள்ளது என்று மற்றவர்கள் கூறுகின்றனர். சுவிட்சர்லாந்தில் செல்வம் எவ்வளவு நியாயமாக விநியோகிக்கப்படுகிறது என்ற கேள்வி தொடர்ந்தும் விவாதிக்கப்படுகிறது. எல்லை கட்டுப்பாட்டை பலப்படுத்த சுவிஸ் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. சட்டவிரோத குடியேற்றங்களை சிறப்பாக கட்டுப்படுத்தவும் நாட்டுக்குள் பாதுகாப்பை உறுதி செய்யவும் எல்லையில் நடக்கும் குற்றங்களை கட்டுப்படுத்தவும் இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மாநிலங்கள் கவுன்சிலின் மாநில அரசியல் ஆணையத்தின் முன்மொழிவை பெடரல் கவுன்சில் ஏற்றுக்கொண்டது. செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதியின்றி சுவிட்சர்லாந்தில் தங்கியிருக்கும் அத்துடன் புகலிடம் கோரி விண்ணப்பிக்காதவர்கள் தொடர்ந்து தங்கள் சொந்த நாடுகளுக்கு அல்லது பாதுகாப்பான மூன்றாம் நாடுகளுக்கு திரும்ப வேண்டும் என்று இந்த பயன்பாடு கோருகிறது. இது சட்டப்பூர்வ குடியிருப்பு அந்தஸ்து இல்லாதவர்கள் சுவிட்சர்லாந்தில் நிரந்தரமாக தங்குவதை தடுக்கும் நோக்கம் கொண்டது. இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பித்துள்ள ஆணையம் எல்லை கட்டுப்பாட்டை வலுப்படுத்துவது நாட்டில் அதிக பாதுகாப்புக்கு வழிவகுக்கும் என்று கருத்து வெளியிட்டது. இருப்பினும் சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் ஏற்கனவே எல்லைகளில் முக்கியமான சோதனைகள் மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். ஆயினும் கூட சட்டவிரோத இடம்பெயர்வு மற்றும் எல்லை தாண்டிய குற்றங்களை மிகவும் திறம்பட எதிர்த்து போராடுவதற்கு மேலும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியமாகும். பெடரல் கவுன்சில் தனது அறிக்கையில் ஆணையத்தின் கவலைகளை புரிந்து கொண்டு ஆதரவு அளிப்பதாக கூறியது. எவ்வாறாயினும் அனைத்து புதிய நடவடிக்கைகளும் சுவிட்சர்லாந்தின் சர்வதேச கடமைகளின் கட்டமைப்பிற்குள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். சுவிட்சர்லாந்து ஷெங்கன் பகுதியின் ஒரு பகுதி. இதில் நிலையான எல்லை கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லை. இதன் பொருள் சுவிட்சர்லாந்து அதன் எல்லைகளை சிறப்பாக கண்காணிக்க முடியும். ஆனால் இன்னும் ஷெங்கன் ஒப்பந்தத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் பெடரல் கவுன்சில் இப்போது குறிப்பாக எல்லை கட்டுப்பாடுகளை வலுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை எடுக்கும். இது மற்றவர்களோடு அதிகரித்த மொபைல் கட்டுப்பாடுகள், பாதுகாப்பு பணியாளர்களை இலக்காக பயன்படுத்துதல் மற்றும் புதிய தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகள் ஆகியவை அடங்கும். மேலும் சட்டவிரோத நுழைவுகளை ஆரம்ப நிலையிலேயே தடுக்கும் வகையில் அண்டை நாடுகளோடு எவ்வாறு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது என்பது குறித்து ஆராயப்படுகிறது. குடியேற்றம் மற்றும் பாதுகாப்பு பிரச்சினை சுவிஸ் அரசியலில் தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை இந்த முடிவு காட்டுகிறது. செல்லுபடியாகும் வசிப்பிட அந்தஸ்து உள்ளவர்களுக்கு நாடு திறந்திருப்பதை உறுதி செய்ய அரசாங்கம் விரும்புகிறது. ஆனால் அதே நேரத்தில் எல்லையில் சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் குற்ற செயல்கள் இன்னும் தொடர்ந்து போராடுகின்றன.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swisstamil24.com.